Hi viewers, welcome to Kavi Arokiya Unavugal. இன்றைக்கி நான் செய்ய போகிற டிஷ்ஷு அசோகா அல்வா. இந்த அசோகா அல்வா ரொம்ப ருசியாகவும் சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அசோகா தேவையான பொருள்லாம் நம்ம வீட்டிலேயே இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நான் அதோட அளவுகளோட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒவ்வொரு பொருளையும் நான் சொல்கிறேன். இங்கே இருக்கிற பொருள்களை வச்சு தான் நம்ம அசோகா அல்வா செய்ய போகிறோம். அது என்ன பொருள்? பாசி பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கிறேன். அதே அளவில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். 2 கப்பு ஜீனி எடுத்திருக்கிறேன். 1.5 கப்பு நெய் எடுத்திருக்கிறேன். அசோகாவுக்கு தேவையான முந்திரி பருப்பு எடுத்திருக்கிறேன். கலருக்கு கொஞ்சம் கேசரி பவுட்ரு, வாசனத்துக்கு ஏலக்காய் பவுடர் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். வாங்க செய்முறைக்கு போகலாம். நம்ம அசோகா செய்கிறது எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வைக்கிறோம். அடுப்பில் வச்சு அதில் எடுத்து வச்ச ஒரு கப்பு பாசி பருப்பை போட்டு பொறுமையாக வறுக்கணும். அடுப்பு அனலை சிம்மில் வச்சுக்கிட்டே வறுத்துட்ருக்கணும். வேகமாக வறுக்க வச்சு அனலை வச்சு வறுக்கக்கூடாது. அப்படி வறுத்தா பாசிப்பருப்பு சீக்கிரம் வறுபட்டுரும். ஆனால் அந்த பச்சை ஸ்மெல்லு அப்படியே இருக்கும். அது அல்வா சாப்பிட்றப்போ நல்லா இருக்காது. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக பாசிப்பருப்பை வறுக்கணும். ஸ்வீட் செய்கிறதுக்கான பாத்திரத்தை தனியாக வச்சு அதில் தான் செய்யணும். எல்லா பாத்திரத்துலையும் செய்யக்கூடாது. ஸ்வீட்டுக்கான பாத்திரத்தில் வச்சு பாசிப்பருப்பை பொறுமையாக வறுத்து எடுக்கணும். பொறுமையாக வறுக்க வறுக்க தான் அல்வா நல்லாயிருக்கும். பொறுமையாக வறுத்துட்ருக்குறோம் பாருங்கள். பாசிப்பருப்பு இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு. இதை வேக வைக்க நம்ம குக்கரில் மாற்றுறோம். வறுத்து எடுத்த பாசிப்பருப்பை குக்கரில் மாற்றிட்டு அதை 2 தடவை கழுவிட்டு பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, பருப்பு எடுத்த அதே கிளாஸில் 3 கிளாஸ் தண்ணியை ஊற்றி குக்கரில் போட்டு பருப்பை நம்ம வேக வைக்கணும். குக்கரை போட்டுட்டேன். இப்போ போட்ட பருப்பை நான் மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். குக்கரில் போட்ட பாசிப்பருப்பு 3 விசில் வரும் வரைக்கும் வேக வைக்கணும். 3 விசில் வந்தோடனே எடுக்கணும். 3 விசில் வந்த உடனே நம்ம குக்கரை திறக்கிறோம். ஸ்டீமெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம குக்கரை திறந்து அந்த பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு நம்ம பார்க்கணும். வந்து கரண்டியை வச்சு நம்ம நல்லா மசிச்சு அதில் எடுத்து வச்ச ஜீனியையும் போட்டு அந்த சூட்டுலேயே நம்ம கரைச்சி ரெடி பண்ணணும். அப்போ தான் ஜீனி நல்லா கரைஞ்சி பருப்போடு சேர்ந்து ஒன்றா இருக்கும். தனியாக கொட்டாமல் நம்ம ஒன்றா பருப்புலேயே போட்டு கலந்து நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கணும்.
அசோகா செய்கிறதுக்கு தேவையான பாத்திரத்தை எடுத்து கேஸ் அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு அதில் எடுத்து வச்சுருக்கிற நெய் 1.5 கப்பு எடுத்து வச்சுருக்கிற நெய்யில் 1 கப்பு நெய்யை இதில் ஊற்றுறோம். அரை கப்பு நெய்யை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும், பின்னாடி ஊற்றுவோம். 1 கப்பு நெய்யில் எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் எடுத்து வச்சுருக்கிற 1 கிளாஸ் கோதுமை மாவையும் சேர்த்து அதில் நம்ம ஒன்றா வறுக்கிறோம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கிட்டு இருக்கணும். சிம்லேயே வறுபட வறுபட தான் முந்திரி நல்லா வறுத்து வரும். நல்லா முந்திரி பருப்பு கலர் மாதிரி வர முடிக்க நம்ம அதை வறுக்கணும். அப்போ தான் கோதுமை மாவும் வெந்து நல்லா வரும். அது முடிக்க நம்ம சிம்மில் வச்சு கோதுமை மாவு முந்திரி பருப்பு அந்த நெய்யிலேயே பொறுமையாக வறுத்துக்கிட்டு இருக்கணும். வேகமாக அனலை வைக்காமல் பொறுமையாக வறுக்கணும். நெய்யில் போட்ட முந்திரி பருப்பும் கோதுமை மாவு நல்லா பொறுமையாக வறுத்துட்ருக்கணும். அனலில் சிம்மில் வச்சுக்கிட்டே தான் நம்ம செய்யணும். நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பையும் சீனியும் கலந்து வச்சுருக்கிற அந்த கலவையை கொட்டி அதில் ஒன்றா கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுவுமே நம்ம பொறுமையாக தான் செய்யணும். சிம்மில் வச்சுருங்க அடுப்பை, எக்காரணத்தை கொண்டும் நம்ம அனலை ஏற்றாமல் சிம்மிலேயே செய்யணும். அதுலேயே தேவையான அளவு ஒரு சிட்டிகை கேசரி பவுடர் எடுத்து அதில் போட்டு நம்ம அதிலேயே கலந்துக்கிட்டு இருக்கணும். கலரு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல கலருக்கு வரும். நல்ல கலர் வரவும் நெய் பிரிஞ்சு வரவும் நல்லா இருக்கும். அந்த அசோகாவை நீங்கள் பொறுமையாக சிம்மில் வச்சு பருப்பு, கோதுமை, முந்திரி பருப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து நெய்யில் கலந்து நல்லா வரும். சட்டியில் ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீதி நெய்யில் கொஞ்சம் நெய்யை அதில் விடுறோம். விட்டு திரும்ப அதையும் ஒன்று சேர கிளறும். கிளறி கிளறி நம்ம இருக்கிறப்போ அந்த பக்குவம் வந்து உங்களுக்கு சட்டியில் ஒட்டாமல் அழகாக ஒன்று திரண்டு வந்துக்கிட்டு இருக்கும். அதையே நம்ம வந்து பார்த்து வேகமாக இல்லாமல் ஸ்லோவாக செஞ்சு செய்ய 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 அந்த நெய்யை எடுத்து வச்சுருக்கிற மீதி நெய்யையும் அதில் ஊற்றி ஒன்றுக்கு சேர கிளறி கிளறி நம்ம இந்த அசோகாவை ரெடி பண்ணணும். இது பொறுமையாக எடுத்து நம்ம செய்கிறப்ப தான் அது ருசியாகவும் இருக்கும். நல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு அது நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நீங்கள் அசோகா செய்கிறப்போ பொறுமையோட அனலை குறைச்சி சிம்மில் வச்சு எப்போவும் நீங்கள் செய்யணும். எப்போ செஞ்சாலும் நீங்கள் சிம்மில் வச்சே தான் செய்யணும். இப்போ தேவையான அளவு நான் ஏலக்காய் பொடியும் அதில் போட்டு கிளறிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா ஒன்று சேர்ந்து வந்து ஒன்று திரண்டு வந்ததுக்கப்புறம் அந்த அல்வாவை நம்ம எடுத்து எதில் நம்ம வேறு இலையில மாத்திரமோ பாத்திரத்தில் மாத்திரமோ அதில் மாற்றி வைக்கலாம். நான் இன்றைக்கி இலையில தான் மாற்ற போகிறேன். அதனால் இந்த செஞ்ச அசோகாவை எடுத்து நான் இலையில ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். வாங்க, அதை எப்படி நான் செய்கிறேன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ பாருங்கள், அசோகா சுற்றி நெய் பிரிஞ்சு வருது. இதுதான் அசோகா ரெடி ஆயிடுச்சுன்றதுக்கான பக்குவம். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம அசோகாவை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும்.
அசோகா கூட உளுந்து வடையும் நான் செய்கிறேன். பசங்கள்லாம் வீட்டில் இருக்கிற வாசி கொஞ்சம் ஸ்நாக்ஸாக செஞ்சு இதையும் கொடுக்கலான்ட்டு நான் செய்கிறேன். வெள்ளை உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பச்சரிசி போட்டு மூணையும் ஒன்றா ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி நான் வந்து இப்போ வடை செய்கிறேன். இந்த வடை வந்து நல்லா மொறுமொறுன்னு உள்ளுக்குள்ளே சாஃப்டாக நல்லா இருக்கும், ருசியாக. இந்த வடையை எப்படி செய்யணும், அதற்கான அளவு என்ன, இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அது அளவும் சொல்லிவிட்டு அந்த வடையை எப்படி ஆட்டணும், எப்படி செய்யணுன்றதையும் நான் உங்களுக்கு பக்குவமாக ஒரு வீடியோ நான் போடுறேன், அதை பாருங்கள். உளுந்து வடையை தட்டி போட்டு மிதமான சூட்டுலேயே நம்ம அந்த உளுந்தை வேக வச்சு நம்ம வடையை எடுக்கணும். அப்போ தான் மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வரவும் நம்ம எடுத்துடணும் வடையை. இதை பாருங்கள், அசோகாவும் வடையும் ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ சத்தான ஒன்று டிஷ்ஷு தான் நம்ம இதை செய்கிறோம். இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டோடு நானும் செய்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். Okay, thank you.